ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வளர்க்குற ஜாதிமல்லி செடி செழிப்பாக வளர்ந்து கொத்து கொத்தாக பூக்கணும்னா தொட்டி தேர்ந்தெடுக்கும் போதே கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டியாக தேர்ந்தெடுக்கணும். தொட்டிக்கு அடியில் போடுற ஹோல்ஸ் ரொம்ப முக்கியம். நிறைய ஹோல்ஸ் போடணும். அந்த ஹோல்ஸும் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கணும். ஊற்றுற தண்ணி நல்லா வெளியேறினா தான் செடிக்கு வளர்ச்சி நல்லா இருக்கும். அடுத்தது உரம் கொடுக்கறத பற்றி பார்க்கலாம். நடவு பண்ண ஜாதிமல்லி செடிக்கு 3 வாரங்கள் வரைக்கும் எந்த உரமுமே கொடுக்கக்கூடாது. காரணம், அதோட வேர்கள் மண்ணில் பரவி இருக்காது. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன உரங்கள் கொடுத்தாலும் அந்த செடியால் எடுத்துக்கிட முடியாது. 3 வாரங்கள் கழித்து நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். 4 வாரங்கள் ஆனதும் மண்ணை நல்லா கிளறி கொடுத்துட்டு திட உரங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். நம்ம கொடுக்குற உரங்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு செடிக்கு வெயிலும் முக்கியம். செடிக்கு தேவையான வெயில் கிடைச்சாதான் செடி செழிப்பாகவும் வளர முடியும், நிறைய பூக்களும் பூக்க முடியும். ஜாதி மல்லிக்கு உரம் கொடுக்கறத பற்றிய லாங் வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.